நம சிவாய அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்க இலை நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் நடைபெறும் வழிபாடுகள் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கோவை மணியகாரன்பாளையம் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோயில் பெருந்துரை சென்னிமலை ஒட்டவழசு அருள்மிகு மாரியம்மன் கக்குமலையாண்டவர் திருக்கோயில் திருப்பூர் ஐயம்பாளையம் அருள்மிகு ராஜகணபதி திருக்கோயில் அருள்மிகு குப்பியம்மன் திருக்கோயில் ஆகிய திருக்கோயில்களில் திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழ் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழா நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகத்திரடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது சம்பளம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்